Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். MI Vs DC இந்த மேட்ச்ல ஜெயிக்கிறவங்க பிளே ஆஃப் போவாங்க, தோக்குறவங்க வெளில போயிடுவாங்க. ஸோ இந்த மேட்ச் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி நம்மக்கிட்ட டிஸ்கஸ் பண்ணுறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு சந்தோஷ் இருக்காப்ல. சந்தோஷ், எப்படி பார்க்குறீங்க இந்த மேட்சை?
சொல்லுங்க ப்ரோ. வணக்கம் ப்ரோ. கண்டிப்பா இது வந்து வாழ்வா சாவாங்கிற ஒரு போராட்டத்துல டிசி இருக்காங்கன்னு தான் சொல்லணும்.
எம்ஐ
எம்ஐக்கு சான்சஸ் இன்னொன்னு இருக்கு, பட் டிசிக்கு இல்லைல்ல.
இப்போ எம்ஐ தோத்தா என்ன மாதிரி பாசிபிலிட்டிஸாக சொல்லுங்க நம்ம.
ப்ரோ. இதுல வந்து எம்ஐ ஜெயிச்சுட்டா இந்த ரேஸ் முடிஞ்சிருச்சு. எம்ஐ தோத்துட்டா அவங்களுக்கு இன்னொரு சான்ஸ் இருக்கு. பட் நான் இதை அப்படி மீன் பண்றேன், டிசி தோத்துட்டா முடிஞ்சிருச்சு, இன்னும் ஒரு மேட்ச் இருக்கு டிசிக்கு. பட் ஆனா ஒன்றும் பண்ண முடியாது.
ஏன்னா இப்போ ரெண்டு பேருமே பன்னெண்டு பன்னெண்டு மேட்ச் விளையாடி இருக்காங்க.
ம்
எம்ஐயை பார்த்தோன்னா பதினாலு பாயிண்ட்ல இருக்காங்க, டிசியை பார்த்தோன்னா பதிமூணு பாயிண்ட்ல இருக்காங்க.
பதிமூணு பாயிண்ட்ல இருக்காங்க.
ஸோ இது மஸ்ட் வின் கேம். இது இதில் தோத்தா வெளில அப்படிங்கிறது ஓரளவுக்கு உறுதியாயிடுச்சு. அதுக்கு முன்னாடி ஒரு அப்டேட் ஒன்று, இருபத்தி மூணாம் தேதி நடக்க இருந்த பெங்களூர் எஸ்ஆர்ஹெச் மேட்ச் பார்த்தீங்கன்னா வென்யூ வந்து லக்னோவுக்கு சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஏன்னா தொடர் மழை காரணமாக அங்கே மேட்ச் நடத்த முடியாது.
ஆமா, பெங்களூர்ல ஃப்ளட் ஆயிடுச்சு அப்படின்லாம் இப்போ நியூஸ்.
லாஸ்ட் மேட்ச்சே அங்கே நடக்கலை. ஸோ அதனால் கேகேஆர் கூட. ஸோ அதனால் அந்த வென்யூ சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இன்னொரு அப்டேட் வந்திருக்கு, அந்த பிளே ஆஃபோட அப்டேட் வென்யூ எங்கன்னு வந்திருக்கு. அந்த வென்யூலாம் எதுன்னு சொல்லிட்டீங்கன்னா ஈஸியாக இருக்கும்.
ஆ ப்ரோ, குவாலிஃபயர் ஒன்னும் இதுவும் வந்துட்டு முலான்பூர்ல, அண்ட் then எலிமினேட்டரும் ஃபைனலும் வந்துட்டு அகமதாபாத்ல.
அதாவது ஜிடிக்கு ஃபேவராக ரெண்டு மேட்ச் அங்கே, பஞ்சாப்க்கு ஃபேவராக ரெண்டு மேட்ச் இங்கே, அப்படியா?
தெரியல, எல்லாரும் அப்படிதான் கலாய்ச்சிட்டு இருக்காங்க. ஐ மீன் மோஸ்ட்லி எல்லாருமே இப்போ எதிர்பார்க்கறது என்னன்னா, வழக்கமா வந்துட்டு இருக்க டீமே தான் பத்து பதினஞ்சு வருஷமா வந்துகிட்டு இருக்காங்க ஃபைனல்ஸ்ல. போர் அடிக்கும்ல, மேபி புது ஸ்கிரிப்டா இருக்கலாம்ங்கிற மாதிரி தான் எல்லாருமே எதிர்பார்ப்பாங்கல்ல.
இல்லை, இந்த வாட்டி ஸ்கிரிப்டி இந்த வாட்டி எல்லாருமே ஸ்கிரிப்டை வந்து மாற்றி தான் அமைச்சிருக்காங்க.
ப்ரோ, நம்ம பாட்டுக்கு விளையாட்டா பேசுற அந்த ஸ்கிரிப்ட் சீரியஸா எடுத்துக்க போறாங்க என்னமோ, நிஜம்லே இது ஒரு படம் மாதிரி தானே. இது ஒரு ஸ்போர்ட்.
எதிர்பாராததை எதிர்பாருங்கள், பிக் பாஸ்ல சொல்லுவார்ல கமல், அந்த மாதிரி இந்த வாட்டி எதிர்பார்த்த எல்லாமே கீழே இருக்காங்க, எதிர்பார்க்காத அணி எல்லாருமே டாப்ல இருக்காங்க இந்த வாட்டி.
அதான் அதான் கண்டிப்பா ஸ்டார்ட் பண்ணும்போது பெரிய பெரிய கிரிக்கெட் ஃபெட்டர்னிட்டி சேர்ந்தவங்க எல்லாருமே சொன்னது என்னன்னா, ஒன்னு எம்ஐ இல்ல சிஎஸ்கே இல்லைன்னா எஸ்ஆர்ஹெச், அதர்வைஸ் கேகேஆர்னு தான் சொன்னாங்க.
எஸ்ஆர்ஹெச்.
இப்ப இந்த நாலு டீமுமே இல்லையே.
ஆமா, நாலு டீமும் இப்போ பத்தாவது இடத்துல யார் போய் இருக்க போறாங்கிறதுக்கு போட்டி நடந்துட்டு இருக்கிற மாதிரி இருக்கு இந்த IPL ல.
ஆமா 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 ஆமா
சரி, இப்போ கரண்ட் மேட்சுக்கு வந்துருவோம். எம்ஐடிசி மேட்ச்சு யாருக்கான வின்னிங் பாசிபிலிட்டிஸ் அதிகமாக இருக்கிறதா நீங்க பாக்குறீங்க?
ஹெட் டு ஹெட் வச்சு பார்த்தாலுமே எம்ஐ தான் சொல்லலாம். முப்பத்தாறு மேட்ச் நடந்திருக்கு, அதுல கிட்டத்தட்ட இருபது மேட்ச் வந்து Mumbai தான் ஜெயிச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாம லாஸ்ட் ஃபைவ் மேட்சஸ்ன்னு எடுத்து வச்சு பார்த்தாலும் வின்னிங் ப்ராபபிலிட்டி, வின்னிங் இது வந்துட்டு வின்னிங் பர்சன்டேஜ் அதிகமாக வச்சிருக்கிறது வந்து எம்ஐ தான். ஸோ அதை வச்சு நான் எம்ஐன்னு சொல்றேன்.
ஆமா, தொடர்ந்து ஆறு மேட்ச்சு வின் பண்ணாங்க. அதுக்கப்புறம் அது அந்த வெற்றிக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சது வந்து குஜராத் டைட்டன்ஸ்.
ம்.
ஆல்மோஸ்ட் வந்து மேட்ச் Mumbai பக்கம் இருந்தது. பட் ஆனால் அதுக்கப்புறம் மிடில் ஆர்டரில் வந்து வின் பண்ணி கொடுத்தாங்க அந்த மேட்சை. எல்எஸ்ஜியில் அந்த டெவாட்டியா அவங்க வின் பண்ணி கொடுத்தாங்க அந்த மேட்சை.
இப்போ டிசி ஆரம்பத்தில் எடுத்துட்டோம்னா நல்ல ஃபார்ம்ல இருந்தாங்க. அதுக்கப்புறம் தொடர்ந்து அவங்களுக்கு அடி மேல அடி விழுந்துட்டு இருக்கு.
I think so வந்துட்டு எம்ஐயோட அந்த ஸ்ட்ரீக்கான விக்டரிக்கு வந்து ரீசனே வந்து டிசி தான் ஸ்டார்ட் பண்ணி விட்டாங்களோ அப்படின்னு தோணுது. ஒரு மேட்ச் Karun Nair நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருப்பாரு, எண்பத்தொம்போது ரன் என்னமோ அடிச்சிருப்பாரு.
அந்த மேட்ச் அந்த மேட்ச் வந்து டிசி கையில இருந்த மேட்ச்.
சேசபிள் மேட்ச். யா யா
அபிஷேக் போரலும் Karun நாயரும் அடி அடின்னு அடிப்பாங்க. அதுக்கப்புறம் KL Rahul வந்து கொஞ்சம் அப்படியே டிஃபென்ஸாக விளையாடிட்டு இருப்பாரு. அதுக்கப்புறம் வந்த யாருமே பெருசா அடிக்கவே இல்லை.
ஆமா
ஆல்மோஸ்ட் கையில இருந்த மேட்சை தூக்கி Mumbai கையில கொடுத்தாங்க. தொடர்ந்து மூணு ரன் அவுட்லாம் கடைசியில பார்க்க முடிஞ்சது நம்மளால.
ஆமா அசுதோஷ் வந்து அதுக்கு முன்னாடி மேட்ச் போல முடிச்சு கொடுப்பாருன்னு நினைச்சு பார்க்கும்போது அழகா Rohit Sharma வெளில நின்றுக்கிட்டே ஒரு பிளே பண்ணியிருப்பாரு. கரண் சர்மா கொடுன்னு அவரு அந்த ஒரு ஆக்ஷன் பண்ணுவாரு, அதே போல கொடுப்பாங்க. கரண் சர்மா வந்து ஒரு பிரேக் எடுத்து கொடுத்து அப்படியே தொடர்ந்து ஒரு மூணு விக்கெட் எடுப்பாரு. பார்த்தா ஈஸி கெட்டபிள்ல இருந்த டிசி வந்துட்டு ஒன் நைன்டி சம்திங்லேயே தோத்துருவாங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சு பார்த்தோம்னா, அதாவது நம்ம விட்டுருவோம், பழசை விட்டுருவோமே, எம்ஐ ஸ்ட்ராங்கா இருக்காங்க. அது வந்து ஒரு டீசென்டான டீமா தான் தெரியுது, ஒன்றும் கடப்பாறை அந்த மாதிரிலாம் இல்லை. மோஸ்ட்லி சூரிய சூரியகுமார் யாதவ் தான் இப்போ அங்கே ஒன்லி ஹோப்பா இருக்காரு பேட்டிங்ல வந்து.
இப்போ நீங்க சொல்றது கரெக்டு. இப்போ Rohit Sharma வும் நல்ல ஃபார்முக்கு வந்தாரு. ஃபர்ஸ்ட் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருந்தாரு, அதுக்கப்புறம் ஃபார்முக்கு வந்தாரு. ரயன் ரிக்கல்டனும் அதே மாதிரி தான், சேம் லைக் that. அவரும் ஃபார்ம் அவுட்ல இருந்தாரு. அப்புறம் தான் ஒரு ரெண்டு மூணு மேட்ச் கழிச்சு தான் ஃபார்முக்கு வந்தாரு. அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு தொடர் வெற்றிகள் கிடைக்க ஆரம்பிச்சது. இப்போ ஒரு பத்து நாள் கிட்டத்தட்ட பிரேக் எடுத்துட்டு வராங்க. அந்த ஃபார்ம் அவங்களால ரீகேப்சர் பண்ண முடியுமா?
அதுதான் ப்ரோ, ரித்தம் வந்து அவங்க லூஸ் பண்ணியிருப்பாங்களா பண்ணலையாங்கிறது இன்னைய மேட்ச் நாளை மேட்சை பார்த்தா தான் தெரியும் நமக்கு. பட் நான் என்ன சொல்றேன்னா, கஷ்டப்பட்டு ஒரு ஃபார்ம் அவுட்லேருந்து ஃபார்ம் இன் கொண்டு வந்து நிற்கும் போது அவங்களுக்கு இப்படி ஆகும்போது அது அந்த ஃபயர் அவங்க உள்ள வச்சிருந்துட்டு இருக்கணும். எனக்கு அதுதான் சொல்றேன்ல, இப்போ அதை வந்து எனக்கு தெரிஞ்சு கன்சிஸ்டன்சியா Mumbai யில பண்றது வந்து யாருன்னு கேட்டா சூரியகுமார் யாதவ் தான் நான் சொல்லுவேன். இப்ப கிட்டத்தட்ட ஐநூறு ரன்னு கிட்ட அவர் அந்த ஹையஸ்ட் ஸ்கோர் இதுலயும் இருக்காரு. டீமுக்கு ஒண்ணுன்னா என்ன வேணா இறங்கி செய்யறதுல அவரும் ஒன் ஆஃப் the ஆளா இருக்காரு. பார்ப்போம் என்ன பண்றாங்கன்னு பார்ப்போம்.
இப்போ டிசியோட ஸ்டார்ட்டை எடுத்து நம்ம பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் ஃபைவ் கேம்ஸ் பார்த்தீங்கன்னா நாலு வின்னு ஒரு லாஸு.
ம்
ஆரம்பம் தொடக்கம் பார்த்தீங்கன்னா வெற்றியோடையே பயணிச்சிருக்காங்க. அஞ்சு மேட்ச்ல நாலு வின்னு ஒரு தோல்வி. அதுக்கப்புறம் லாஸ்ட் செவன் கேம் எடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வின்னு நாலு லாஸு, ஒன்று வந்து ட்ரால முடிஞ்சுது.
ஒண்ணு வந்து டிரா, அதாவது நடக்கல. ம் ம்
ஆமாம், நடக்கல, ஈக்குவல் பாயிண்ட்ஸ் கொடுத்துட்டாங்க.
அதுக்கப்புறம் அட் டெல்லியில் நடந்த வென்யூல வச்சு பார்க்கும்போது அஞ்சு மேட்ச்ல நாலு டிஃபீட்டு ஒரு வின்னு, அதாவது ஹோம் அட்வான்டேஜ்னு எடுத்து பார்த்தா. அவேல பார்த்தோன்னா ஏழு மேட்ச்ல அஞ்சு வின்னு ஒன்று டிஃபீட்டு ஒன்று வந்து ஈக்குவல் பாயிண்ட் ஷேரிங்ல கொடுத்துட்டாங்க.
ம். ம்.
ஸோ அவேல வந்து ஏழு மேட்ச்ல அஞ்சு வின் பண்ணியிருக்காங்க, நல்ல ரெக்கார்டு வச்சிருக்காங்க. அதாவது இந்த ஹோம் அவே அப்படின்னு பிரித்து பார்க்கும்போது அவேல வந்து நல்ல ரெக்கார்டு வச்சிருக்காங்க, ஏழுல அஞ்சு வின் பண்ணியிருக்காங்க, ஒன்று தான் லாஸ் பண்ணியிருக்காங்க.
ம். ம்.
அப்படி இருக்கும்போது வான்கடேயில வந்து அப்பர் ஹேண்ட் அங்கே கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லையா?
அப்பர் ஹேண்ட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பட் அங்க ஸ்டார்க் மாதிரி ஒரு பவுலர் இல்ல.
கரெக்டு. அதான் முஸ்தபிசுர் ரஹ்மான் எடுத்துட்டு வந்திருக்காங்க, Natarajan ஐயும் உள்ள இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க.
ஆமா, பட் பட் ரெண்டு பேருமே ஒன்றும் அவ்வளோ பெரிய பேசஸ்ல கட்டர்ஸ் தானே. ஆன்கடையில வந்து நான் கே எதிர்பார்க்கறது வந்து அங்க நல்ல நல்ல பேஸ் இருக்க இருக்க தான். ஏன்னா நீங்க அது வந்து மோஸ்ட்லி பேஸ் ஃப்ரெண்ட்லி பிச்சா இருக்கும். கட்டர்ஸ் கிட்டத்தட்ட என்ன சொல்லணும்னா கொஞ்சம் ஸ்பின்னு போறதுலேயே வந்து கொஞ்சம் வேகத்தை கூட்டி போடுற ஒரு விஷயமா தான் பார்க்கலாம். கரெக்டா விழுகலைன்னா மடக்கி மடக்கி அடிப்பாரு சூரியகுமார் யாதவ்.
எம்ஐல நிறையா சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இந்த லீக் மேட்சோட நிறையா பிளேயர்ஸ் வெளில போகிறதுனால ரெண்டு மூணு பேரை ஆட் பண்ணியிருக்காங்க. அந்த பிளேயர்ஸ் யாருன்னு பார்த்தோன்னா Will Jack, Ryan Rickelton and Bosch. இவங்க மூணு பேரும் டுவெண்ட்டி ஃபிஃப்த்துக்கு அப்புறம் இருக்க மாட்டாங்க. ஸோ அவங்களுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக சில பிளேயர்ஸ் எடுத்திருக்காங்க. வில்ஜாக்குக்கு பதிலாக ஜானி பிராஸ்டோ எடுத்திருக்காங்க, ஃபைவ் பாயிண்ட் டூ ஃபைவ் க்ரோருக்கு எடுத்திருக்காங்க. ரயன் ரிக்கல்டனுக்கு பதிலாக லீசன் எடுத்திருக்காங்க.
கிளீசன்.
ஆமாம், இங்கிலாந்து பிளேயர் அவர். அவர் வந்து ஒரு allrounder, medium pacer and batter, right hand batter.
ம்.
அதுக்கப்புறம் பாஷ்க்கு பதிலாக அசலங்காவை எடுத்திருக்காங்க செவன்ட்டி ஃபைவ் லேக்குக்கு.
ஓ!
இந்த வரவை எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
எனக்கு இது வந்து ஒரு பெரிய விஷயமா தெரியல. ஏன்னா ஆல்ரெடி இவங்க எல்லாருமே ஒரு சின்னதா ஒரு ப்ளே பண்ணிட்டு இருக்காங்க. அந்த பிளேவே இவங்க பண்ணிட்டாங்கன்னா மத்தத டீம்ஸ்
பண்ணுவாங்களா அப்படிங்கிறதான இங்க மிகப்பெரிய கேள்வியாகவே இருக்கு. இப்போ Mumbai ஸ்குவாட்ல இந்த மூணு பேரை ஆட் பண்றதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கா ஏதாவது?
ம்.
இல்லை அதே லெவன்ல தான் போவாங்களா?
எனக்கு தெரிஞ்சு லீக் வரைக்கும் ஒரே லெவன்ல தான் போவாங்கன்னு தோணுது. லீகுக்கு அப்புறம் தானே அவங்களுடைய ரீப்ளேஸ்மெண்ட்டுக்கான தேவைகள் இருக்கு. ஸோ அப்போ பேஸ்ட்ரோவை எனக்கு தெரிஞ்சு இப்போ ஃபுல்லாக நெட்ஸ்ல விட்டு நல்லா அவங்களுக்கான டைமை கொடுத்து அவங்க டீமுக்கான இது என்ன தேவை அப்படிங்கிறத ஜெயவர்தனே சொல்லிக்கிட்டு இருப்பாரு அப்படின்னு தான் தோணுது. நீங்க உங்களோட ரோல் என்ன அப்படிங்கிறத இப்போதைக்கு உட்கார வச்சு சொல்லி கொடுத்துட்டு இருப்பாங்க அப்படின்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன்.
அதனால பிளே அதுவுமே ஒரு விதத்துல சரியா தான் இருக்கும். ஏன்னா இந்த காம்பினேஷனை சேஞ்ச் பண்ணும்போது ஒட்டுமொத்த டீமுமே ஏதாவது கொலாப்ஸ் பண்றதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு.
இல்ல அப்படி அவங்க மாத்துறதா இருந்தா இப்பவே மாத்திடுவாங்க. பத்து நாள் பிரேக் கழிச்சு வரும்போது அந்த ரிதம் உடையும் போது சரி மாத்துறதை நம்ம இப்பயே மாத்திருவோம் அப்படின்னு. என்னொன்னு ஹை ஆன் சான்ஸ் வந்து எம்ஐக்கு இருக்கிறதுனால அவங்களால ஈஸியா வந்து அந்த பண்ணிக்க முடியும். நான் ஏன் இப்படி சொல்றேன்னா அவங்களுக்கு ரெண்டு மேட்ச்ல ஒண்ணு தான் ஜெயிக்கணும். அது ஒன்றும் அவ்வளோ பெரிய கம்பசூத்திரம் இல்லை அவங்களுக்கு.
அதுவும் இது ஹோம் அட்வான்டேஜ் வேற Mumbai க்கு இருக்கும் கண்டிப்பா.
கண்டிப்பா ரெண்டு மேட்சை தோக்க, அதாவது ரெண்டு மேட்சுமே தொடர்ந்து தோக்குற நிலைமைக்கு அவங்க இல்ல.
இப்போ டிசியை பொறுத்த வரைக்கும் நம்ம பார்த்தோம்னா லாஸ்ட் மேட்ச் Karun Nair விளையாடல, ஃபேபை உள்ளே எடுத்துட்டு வந்தாங்க.
ம். ம்.
இந்த மேட்ச் வந்து கருண் நாயரை உள்ள எடுத்துட்டு வரதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கா? ஏன்னா லாஸ்ட் மேட்ச் பார்த்தோம்னா Karun Nair தான் Mumbai க்கு அகேன்ஸ்டா எயிட்டி நைன் ஸ்கோர் பண்ணியிருந்தாரு.
ம்.
ஸோ அவரை எடுத்துட்டு வரதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கா?
அதான் ப்ரோ, கருண் நாயருக்கு வந்து எனக்கு தெரிஞ்சு மேஜரா ஒரு மேட்ச் ஒர்க் பண்ணாரு. மத்தபடி அடுத்து எல்லாமே வந்து டக்கு அடுத்து அப்படியே தான் ஒன்றும் பெருசா இது பண்ணல. ஸோ அவங்க வந்து எனக்கு தெரிஞ்சு இப்போ KL Rahul உக்கு தான் ப்ரெஷர் அதிகமா இருக்கும்னு தோணுது.
ஏன்னா KL Rahul மட்டும்தான் அந்த டிசியை பொறுத்த வரைக்கும் அந்த கன்சிஸ்டன்சியாக பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்கிற ஒரு பிளேயராக இருக்காரு. பேட்டை சுற்றி சுற்றியெல்லாம் காமிக்கிறாரு. Mumbai யில் அது மாதிரி சுற்றி காமிப்பாராங்கிறதும் நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஏன்னா
இல்ல இன்னொன்னு நீங்க வந்து மேஜரா வந்து ஸ்டார்ட்ல Axar Patel ஓட கேப்டன்சி வந்து நம்ம எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி ஆஹ் இல்ல, ஒரு மாதிரி வித்தியாசமா இருந்துச்சு, ஜெயிச்சுட்டு இருந்தாங்க. இப்ப பார்த்தா அவரு ரொம்ப லாஸ்ட் ஜிடி மேட்ச்லாம் எல்லாமே ரொம்ப என்ன பண்றேன்னு தெரியல. மேபி அந்த அடி அப்பதான் பாக்குறாருன்னு நினைக்கிறேன் கேப்டனா. ஸோ ஒரு மாதிரி பவுலருக்கு ஒரு சிக்ஸ் அடிச்சிட்டா கை வராதும்பாங்களே, அந்த மாதிரி அன்னைக்கு அவர் பண்ணது எல்லாமே ஒரு மாதிரி முட்டாள்தனமாக தான் இருந்துச்சு.
ஏன்னா இதே நம்ம எல்எஸ்ஜி கூட டிசி மேட்சை எடுத்து பார்த்தோம்னு வச்சுங்களேன், ஸ்டார்ட் ஆஃப் the டோர்னமெண்ட்ல அறுபத்தஞ்சுக்கு அஞ்சுன்னு ஒரு இடத்துல இருந்தாங்க டிசி. அதுக்கப்புறம் வந்து விப்ராஜ் நிகம் ஆகட்டும், அஷ்தோஷ் சர்மாவாகட்டும், ஸ்டப்ஸ் ஆகட்டும், அவங்களாம் தான் அடிச்சு அந்த மேட்சை வின் பண்ணி கொடுத்தாங்க.
ஆமா.
டூ ஹண்ட்ரட் ப்ளஸ் வந்து சேஸ் பண்ணி வின் பண்ணாங்க அந்த மேட்சை.
யா
அந்த மாதிரி ஒரு மேஜிக் மூமெண்ட்லாம் நிறையா பண்ணியிருக்காங்க டிசி. யாருமே எதிர்பார்க்கல அந்த நேரத்தில்.
இல்ல டிசி பண்றாங்க, பட் அந்த இடத்துல ஒரு சரியான கேப்டன் இல்லையோ அப்படின்னு எனக்கு தோணுதுன்ற.
நல்லா பண்ணிட்டு இருக்கும்போது நல்லா பண்ணிட்டு இருந்தாருன்னு சொல்றோம்.
ப்ரோ அது எல்லாமே வந்து பேட்ஸ்மேனோட விக்டரியா தானே இருந்திருக்கு. நீங்க அந்த தொடர்ந்து நீங்க பாத்தீங்கன்னா ஒன்னு அசுதோஷ் இல்ல விபின் ராஜ் இந்த மாதிரி. பட் யா இது வந்து நீங்க அல்டிமேட்டா ஒரு டீம் இதாக தான் இருந்திருக்கு. ஆனா ஒரு ரன் ஸ்கோரிங், அதாவது இப்போ ஒரு நூத்தி எழுபதுல மடக்க வேண்டிய மேட்ச் எல்லாம் இரநூறு கொண்டு போய் நிப்பாட்டியிருக்காங்க. ஆரம்பிக்கும் போது ஹை ஆன் பேப்பரா எப்படி சொல்றது, சூப்பரா நீட்டா இருந்துச்சு. யாருமே எதிர்பார்க்காத எல்லாருக்குமே வந்து அதிக சர்ப்ரைஸ் தாண்டி நிறைய பேர் என்ன சொன்னாங்கன்னா, இது சூப்பர் டீமா இருக்கு, இது சூப்பர் டீமா இருக்குன்னா அதுக்கேத்த மாதிரி தான் மொத அந்த நாலு விக்டரி இருந்துச்சுமே கூட.
சர்ப்ரைஸா இருந்தது.
அப்புறம் தெரில, பட் அந்த ஃபேஃபோட இன்ஜுரி தான் ஃபர்ஸ்ட் வந்து ஒரு மேஜர் இது இருந்துச்சு. அப்புறம் அப்படியே அவங்களுக்கு வந்து அந்த ஒரு அன் இன்எக்ஸ்பீரியன்ஸை காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு மாதிரி ம், எப்படி சொல்றது, வழக்கமா ஒண்ணு பண்ணுவாங்கல்ல, ஆரம்பிச்சு அப்படியே சோக் ஆவாங்க, அந்த மாதிரி சோக் ஆகிட்டே வந்துட்டாங்க.
ஓகே, இப்போ நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா மழை வந்து ஆட்டத்தையே மாத்திட்டு இருக்கு. ஈக்குவல் பாயிண்ட்ஸ் கொடுக்குற மாதிரி நடந்துட்டு இருக்கு.
சைக்ளோன் டெப்ரெஷன், ம் அரேபியன் சி,
ஸோ அந்த மாதிரி மழை ஏதாவது குறுக்கிட வாய்ப்பு இருக்கா நாளைக்கு பிச்சில்?
ஆம் அரேபியன் சீல வந்து ஒரு டெப்ரெஷன் வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஸோ அதுதான் வந்து இப்போ மேஜராக பெங்களூர்ல மேட்சுமே மாத்துறதுக்கு ஒரு இதாக இருக்கு. இப்போ Mumbai யில் மழை பேஞ்சிட்டு இருக்கு. பட் மேட்ச் ஸ்டார்ட் ஆகும்போது மோஸ்ட்லி மழை இருக்காது. மேபி மேட்ச் போயிட்டு இருக்கும்போது எண்ட் ஆஃப் the மேட்ச் அப்போ இருக்க வாய்ப்புகள் இருக்கு. ஒரு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் இருக்க வாய்ப்புகள் இருக்கு.
ஸோ இந்த மேட்ச்லையும் மழை குறுக்கிட வாய்ப்பு இருக்கு.
வாய்ப்பு இருக்கு. வெதர் ரிப்போர்ட் படி அதான். ம்.
ஸோ அப்போ ஈக்குவல் பாயிண்ட்ஸ் கொடுத்தாங்கன்னா அப்போ பாசிபிலிட்டிஸ் எப்படி இருக்கும்?
அதான் அதுதான் சொல்றேன். இப்போ ஜெயிச்சுட்டா பிரச்சனையே கிடையாது Mumbai க்கு. இங்க ஏதாச்சும் ஒரு குளறுபடி நடந்தா அதான் டிசிக்கு.
அதான் இப்போ நீங்க ஜெயிச்சிட்டா Mumbai வந்து ம்
ப்ரோ ஒன்றும் இல்லை, இவங்க பதினாலு பாயிண்ட் வந்துருவாங்க, அவங்க பதினஞ்சு பாயிண்ட் வந்துருவாங்க. ஆனாலும் இங்க உங்களுக்கு ஹைலி கெட்டபிள் டு அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா பதினாறு ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அங்கே அவங்க வந்து தோத்துட்டாங்கன்னா பதினஞ்சோட நின்றுவாங்க. ஸோ அந்த பதினாறு பாயிண்டை வச்சு இவங்க நாலாவது இடத்துக்கு வந்துருவாங்க. யாரு? டிசி. ஸோ என்னன்னா நாளைக்கு அவங்க ஜெயிச்சாதான், அதாவது Mumbai ஜெயிச்சிட்டா இங்க முடிஞ்சிருச்சு ப்ரோ, ஸ்கிரிப்டே கிடையாது ப்ரோ.
கரெக்ட். நாளைக்கு மழை குறுக்கிட்டு ஆளுக்கு ஒரு பாயிண்ட்ஸ் கொடுத்தா
ஆ இல்ல அந்த அளவுக்கு மழை இருக்காதுங்கிறாங்க. எப்படி வேணா நடத்திடுவாங்க. அதாவது இதுக்கு முன்னாடி ஆர்சிபி வர்சஸ் பஞ்சாப் ஒன்று நடந்துச்சுல, அது ஆறு ஓவரோ இல்ல ஏழு ஓவரோ அந்த மாதிரியாச்சும் மேட்ச் நடந்துரும். சும்மா அந்த ரொம்ப அடிச்ச ஹெவி ரெயின்ஃபால் அந்த மாதிரி கிடையாது.
ஓகே ப்ரோ, பார்க்கலாம்.
ம்.
இப்போ இருக்கிற சுச்சுவேஷனை பார்த்தோம்னா அப்பர் ஹேண்ட்ல வந்து Mumbai தான் இருக்காங்க. ஏன்னா லாஸ்ட்டாக அவங்க ஜெயிச்ச வெற்றியை வச்சு பார்க்கும்போதும் ஹெட் டு ஹெட் ரெக்கார்டு வச்சு பார்க்கும்போதும் Mumbai க்கு தான் வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. டிசி வந்து ஸ்டார்ட் ஆஃப் the டோர்னமெண்ட்டை எந்த அளவுக்கு சூப்பராக பண்ணியிருந்தாங்களோ இப்போ கரண்ட்டாக இருக்கிற டீம் பார்த்தோம்னா கொஞ்சம் நிறையா கொலாப்ஸ் இருக்குது அந்த டீமில். என்ன நடக்க போகுதுங்கிறத வெயிட் பண்ணி பார்த்துக்கலாம். ரிசல்ட்டு நமக்கே தெரிஞ்சிடும் ஆல்மோஸ்ட். ஒரு நேரம் கருத்துக்களை பகிர்ந்துக்கிறதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.